வணக்கங்க.
ஸோ வணக்கம். ஸோ என் பேர் கார்த்திக். ஸோ இப்போ ஃபார்ம் ட்ராக்ல பார்த்தீங்கன்னா நியூவா லான்ச் பண்ணுற வேர்ல்ட் மேக்ஸ் டிராக்டர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா
அந்த அளவுக்கு வருமானம்
இந்த டிராக்டருடைய மாடல் பேர் என்னங்க?
3500 டிராக்டர் மாடல் நேம் பார்த்தீங்கன்னா farmtrac 60 model.
என்னுடைய வாழ்க்கையில
ஓ சரிங்க.
So farmtrac 60 4 wheel drive.
இது எவ்வளோ ஹெச்பிங்க இது?
இது வந்து 50 HP tractor sir.
எவ்வளோங்க?
இது 50 HP tractor.
50 HP.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 3510 சிசி இன்ஜின்.
அதுக்கு மேல நான் எல்லாமே
ஓ சரிங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிலே பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிற ஹையர் சிசிக்கான இன்ஜின்.
சம்பாதிச்சு கட்டினேன். எனக்கு வருமானம் அதிகமாச்சு.
ஸோ
என் மகனை
சரி சரி
உங்களுக்கு ஆர்பிஎம் ட்ராப் ஆகாது. மற்ற கம்பெனி கம்பேர் பண்றப்ப வீல் பேஸ், கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே தான் அதிகம்.
சேர்த்து படிக்க வச்சேன். இன்னைக்கு என் பையன் டாக்டர், என் பொண்ணு வந்து
சரிங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
எம்எஸ்சி படிச்சிருக்கிறா.
அந்த பக்கம் போயிடலாம். ஸ்பீக் சவுண்ட் இருக்கு, அந்த பக்கம் போயிடலாம்.
இப்போ சென்னையில தான் வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கிறா. எல்லா செலவுக்குமே இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு.
கஷ்டப்படாதீங்க.
Okay okay. So இதுக்கான கியர்லாம் பார்த்தீங்கன்னா இபிஐ வந்துடும், பிளானட்டரி கியர்னு சொல்லிட்டு.
ஆ சொல்லுங்க.
So even pressure distribution.
சரிங்க
So hydraulic பார்த்தீங்கன்னா 2500 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி.
சரிங்க.
ஸோ இதில் ராட்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான ராடு.
ஆ ஆ
ஸோ பிடி அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா 45 HP. So tractor HP பார்த்தீங்கன்னா 50, பிடிஓ அவுட்புட் பார்த்தீங்கன்னா 40.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் லிஃப்ட்ல ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்னு ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் கலப்பு ஓட்டிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் வர போறீங்கன்னா ஜஸ்ட் இந்த பட்டன் அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறிடும்.
ஆ சரிங்க.
அகைன் நீங்க திரும்பியும் நீங்க லிவர் புஷ் பண்ணிட்டீங்கன்னா அகைன் நீங்க எந்த லெவலில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த லெவலுக்கு வந்துடும்.
ஆ ஓ சரி சரிங்க.
ஸோ இது இப்போ நெக்ஸ்ட் இது டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 16 சைஸ்.
டயர் சைஸுங்க இது? 16. ஓ ஓ சரி, பெருசாக கொடுத்துறாங்க அவருக்கு.
ஃப்ரண்ட்ல 9 9.5. ஆமா, பெருசு 4 வீல் டிரைவ் தான்.
சரிங்க.
ஸோ இதுக்கான பம்பை நாங்கள் செப்பரேட்டாக கொடுத்துட்டோம். டேண்டம் பம்ப் தரல. So separate pump engine ஹைட்ராலிக்கு தனி, ஸ்டீரிங் ஆயிலுக்கு தனியாக கொடுத்துட்டோம்.
சரி. ஓ சரிங்க.
So separate pump. So power இதில் வந்து ஆயிலுக்கான ட்ராப் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள கேபின் ஸ்பேஸ் ரொம்ப அதிகம். கேபின் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயான கேபின். ஸோ இருக்கிறதுல 50 ஹெச்பிக்கான ஃப்ரீ கேபின் இதுதான்.
ஓகேங்க. ஆ ஆ
அதே மாதிரி இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்க்ரோனைஸ் கியர் மெஷ் பாக்ஸ் வந்துடும்.
ம் ம்.
ஸோ ஸ்பிளிட்டர் பார்த்தீங்கன்னா கியர் அதாச்சும் லோ ஒன்ல இன்னும் கம்மியான ஸ்பீடு வேணுன்றப்ப ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ஆ ஆ
லோ ஹை இந்த சைட்ல இருக்கும். ஸோ இது ஐபிடிஓ கொடுத்துருக்கோம் அந்த சைட்ல, IPTO without using clutch.
ஆ ஆ
Next பார்த்தீங்கன்னா PTO, reverse PTO and 540 normal இருக்கு.
சரிங்க
ஸோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி 2600, ஹைட்ராலிக் வந்து 2600 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி. நெக்ஸ்ட் இங்க பார்த்தீங்கன்னா ஸ்பூல் வேல் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆம்பி ப்ளோ வந்து இப்போ திருப்பி போடுறேன் இல்லையா, அது கலப்பு திரும்பும்.
சரிங்க. ஆமாங்க.
அதுக்கு அதுல ஹைட்ராலிக் லிஃப்ட்டுக்காக இது கொடுத்துருக்கோம்.
சரி சரிங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு சாரி இது 1 ஹவருக்கு எவ்வளோ டீசல் பிடிக்குங்க?
1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 4ல இருந்து 4.5, 4ல இருந்து 4.5 லிட்டர் அதிகபட்சமா 4.5 தான்.
4 4 வரைக்கும்.
கலப்பை போட்டு ஓட்டும் போது 4 4, இப்போ ரொட்டவேட்டர்லாம் போட்டு ஓட்டுறீங்கன்னா 4.5 அதிகபட்சம்.
சரிங்க.
ஸோ ஃபியூல் எஃபிஷியன்சி நல்லா இருக்கும்.
மற்ற ஓகேங்க.
ஸோ
மற்ற பிராண்டோட உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க இந்த டிராக்டர்ல?
மற்ற எங்களுக்கு பிடி அவுட்புட் எப்பயுமே குறையாது. ஸோ இப்போ ஆர்பிஎம்ல இருந்து, ஏன்னா எங்களுக்கு இன்ஜின் வந்து ஸ்ட்ரெயிட்டா பிடிஓ ஷாஃப்ட் கனெக்ட் ஆயிருக்கும் சரிங்களா, அதனால ஆர்பிஎம் ட்ராப் ஆகாது.
எப்படிங்க? சரிங்க சரிங்க.
அதே மாதிரி பவர்ஃபுல் இன்ஜின் கொடுத்துருக்கிறதுனால வண்டி தேராது.
ஆ
ஸோ இங்க இருக்கு பாத்தீங்களா எஸ்கார்ட் ஸ்கேர். ஸோ உள்ள ஒரு டிவைஸ் இருக்கு, நான் காட்டுறேன்.
சரிங்க சரிங்க.
அதர் டிராக்டர்ஸ். இதோட என்ஜின் வந்து சிசி ரொம்ப ரொம்ப ஹையஸ்டா இருக்கும்.
ஸோ இங்க ஒரு டிவைஸ் இருக்கு, இங்க ஒரு டிவைஸ் இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்கார்ட்ஸ் கேர்னு சொல்லிட்டு நீங்க போன்ல தான் பேசணும் அவசியம் இல்லை.
சரிங்க சரிங்க.
ஜஸ்ட் இங்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட் நீங்க டீலர்ஷிப்லேயே பேசிக்கலாம்.
விவசாயத்துல ஒரு விஷயம் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வெறி ரொம்ப அதிகமாவே
உங்க கம்பெனில இருந்து கால் பண்ணுவாங்க இந்த இதுல.
ஓ சரிங்க.
இருக்கு.
ஸோ
2016ல
கம்பெனிலேருந்து கால் பண்ணுவாங்களா?
நீங்க ட்ராக் நம்ம கம்பெனில இருந்து கால் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க கம்பெனில இருந்து.
எப்படி அது தெரியும் உங்களுக்கு?
விவசாயத்தை தொடங்கினாரு. நிறைய டிஃபரன்ஸ் வந்து எல்லா ஃபீல்ட்லயும் பார்த்துருக்கீங்க.
சார் நீங்க ஜஸ்ட் இதுல இருந்தே பேசிக்கலாம், நீங்க போன்ல பேசணும் அவசியம் இல்லை. இதுலயே ஸ்பீக்கர் எல்லாம் இதுலயே இருக்கு,
கண்டிப்பா வந்திருக்கோம். அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சதீஷ்.
ஓ சரி சரி சரி.
எல்லாமே இதுலயே இருக்கு.
அவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, சத்தியமங்கலத்தை சேர்ந்த விவசாயி சதீஷ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அந்த அங்க அந்த பக்கம் அவர் கேட்கல, நான் எல்லாரும் சண்டை போடுறோம்.
வாங்க போகலாம்.
ஸோ இது ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாம இருக்கிறதுக்காக பின்னாடி இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் மாட்டும் போது ஹெவியா இருக்கும். ஸோ டிராக்டர் ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாம 150 கிலோ, இது 150 கிலோ அந்த செட்டு மட்டும்.
ஆமாங்க. 150 கிலோங்களா? ஓ சரி சரிங்க.
சதீஷ் ப்ரோ, சதீஷ் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஸோ வீல்ல ஸ்டெடி, டிராக்டர் ஸ்டெடியா இருக்கிறதுக்காக,
இது எதுக்காக சொல்றீங்க?
நல்லா இருக்கு.
வீல் ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாம இருக்கிறதுக்காக, பேலன்சிங்காக.
ஓ பேலன்சிங். ஓ சரி சரி சரிங்க
ஏன்னா ஹெவி லோடு டிராக்டரே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெருசு இது. இது யாருமே 50 லட்சம் சொன்னா நம்ப மாட்டாங்க.
சரிங்க.
பேசலாமா இல்ல?
ஆ ஆ ஆ.
இதனால பெரிய ஜெய்ஜாட்டிக்கான டிராக்டர்.
அதான் அதான் அதான். இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சார் வருது?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் கொடிசியா ஈவெண்ட்டுக்காக 10,90,000 கொடுத்துருக்கோம்.
சதீஷ், ரொம்ப சந்தோஷம் வீடியோ சந்திச்சது. இந்த இடத்துல கண்டிப்பா இன்டர்வியூ எடுத்தாகணும்னு சொல்லிட்டீங்க.
ஓ இப்போ வந்து
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க எடுக்கிறது.
ஷோரூம் ப்ரைஸுங்க
ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 11.5,
எனக்கு முதல் விஷயம் என்னன்னா வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
11 வருங்களா?
11,50,000 ரூபா.
ஐடி கம்பெனில என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? அப்புறம் ஏன் விவசாயம் சூஸ் பண்ணீங்க?
ஸோ எங்கள் 60,000 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். புக் பண்ணுறவங்களுக்கு டிவியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஐடில நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தேங்க.
டிவியோடங்களா? இங்க கொடிசியால பண்றதுனால இந்த
ஆக்சுவலா ஃபேமிலி
ஆமா ஆமா ஆமா
உங்களுக்கு எதே ஷோரூம் வரும்போது இந்த ஆஃபர்
ரீசனுக்காக தான் நான் இப்போ வேலையை விட்டுட்டு வந்தேன்.
ஆமா ஷோரூம் இல்ல, ஆமா சார், ஷோரூம்ல இருக்க
கிடைக்காது இல்லையா?
பேசிக்கா ஃபேமிலி எப்பவுமே ஃபார்மிங் தான்.
பண்றேன்னா இந்த 5 நாள் மட்டும் கொடிசியால மட்டும் அந்த ஆஃபர் இங்க புக் பண்றவங்களுக்கு.
ஓகே ஓகே.
விவசாயத்தை காப்போம் அப்படிங்கிறது எல்லாரும் மீடியால தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யூடியூப் பசங்க வாட்ஸ்அப்ல எல்லாமே சூப்பரா தான் இருக்குது. ஆனா உண்மையா இப்ப பாருங்க, ஒரு மேன் பவர் கூப்பிட்டு நம்ம தோட்டத்துல வேலை செய்யறதுக்கே வந்து 2-3 நாள் ஆயிருக்கு.
ஒரு டிராக்டர் பக்கத்துல இருக்கு, பேசலாம்.
கண்டிப்பா வாங்க.